வணக்கம். அணை கட்டும் கேரளம், கனிம வளத்தை அனுப்பும் தமிழகம் என்ற தலைப்பில் தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நம்ம கேரள மாநில அரசு என்ன பண்ணுதுன்னா, இடுக்கி மாவட்டம் தேவிகுளம் தாலுகாவில் உள்ள பெருகுடா என்ற இடத்தில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டி கொண்டிருக்கிறது. இந்த அணை கட்டுறதுனால என்ன பாதிப்புன்னா, தம் அமராவதி அணைக்கு வரும் நீரின் அளவு குறையும். இந்த அணை நீரின் அளவு குறையும் போது தமிழக விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள். இந்த அணை கட்டும் முயற்சிக்கு தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமியும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்களும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. கண்டனத்தை தெரிவித்தது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு உடனடியாக கேரள மாநில அரசுக்கு கண்டனம் தெரிவித்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், இந்த அணை கட்டும் முயற்சியை தடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு உடனடியாக சட்ட ரீதியான நடவடிக்கை இந்த அணை கட்டும் முயற்சியை தடுக்கணும். தடுக்காமல் தமிழ்நாட்டிலேருந்தே கனிம வளத்தை அனுப்பி அந்த அணை கட்டுறதுக்கு உதவி பண்ணிடக்கூடாதுங்க தான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். கேரளாவுக்கு தமிழ்நாட்டிலேருந்து தான் எக்கச்சக்கமான கனிம வளங்கள் போய்கிட்டு இருக்குது. குறிப்பாக தென் மாநிலமான தென்காசியிலேருந்து ஒரு நாளைக்கு இருபது லாரிகளாவது கனிம வளம் போயிட்டுருக்குது. இருபது லாரிலையும் ஒரு வண்டிக்கு பத்து யூனிட் வீதம் போகுது. இது நான் சொல்கிறது குறைந்தபட்ச அளவு தான். ஆனால் தென்காசி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு தென்காசி மாவட்டத்தில் ஒரு அஞ்சு குவாரிகள் இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளம் சுற்று வட்டாரத்துலேயே ஒரு அஞ்சு குவாரி இருக்குது. அந்த அஞ்சு குவாரிக்கும் ஒரு குவாரிக்கு நைட்டு பத்து வண்டி, காலையில் பத்து வண்டி வருது, இருபது வண்டி. அஞ்சு குவாரிங்கும் போது நூறு வண்டி வருது. ஒரு வண்டிக்கு பத்து யூனிட் வீதம் கேரளாவுக்கு போகுது. ஒரு நாளைக்கு ஆயிரம் யூனிட் போகுது. ஒவ்வொரு குவாரியிலையும் முந்நூறு அடிக்கு கீழே போயிட்டு இயற்கை வளங்கள் அந்த அளவுக்கு சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை யாருமே கேட்க இல்லை. சர்வ கட்சிக்கும் லஞ்ச பணம் போதா, இதை யாருமே கேட்கலையே அப்படின்னு மக்கள் எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்மளோட வேண்டுகோள் இதுதான், நீங்கள் அணை கட்டி தடுத்து தமிழக விவசாயிகளை காப்பாற்றுங்க. அதை விட்டுட்டு இங்கேருந்து கனிம வளத்தை எல்லாம் அங்கே கொடுத்து அணை கட்ட வச்சு இங்கே இருக்க மக்களையும் நீர் வளம் எல்லாம் போய் நட்ட நடு ஆற்றுல விட்டுறாங்க. தென்காசி மாவட்டத்தில் கனிம வளம் போ போகிறது மட்டும் இல்லாமல் நீர் வளமும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த தென்காசி மட் மாவட்ட மக்கள் நாதியச்சு போயிட்டாங்கன்னா அந்த மக்கள் கேள்வி கேட்காங்க. ஏதாவது ஒரு கட்சி சார்பாவது இந்த கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராடுவாங்கன்னு பார்த்தா எந்த போராட்டமும் இல்லை. பாரதிய ஜனதாவும் நாம் தமிழரும் சில போராட்டங்களை ஒரு வருஷத்துக்கு முன்னால் பண்ணாங்க. ஆனால் தற்சமயம் அவங்களும் அப்படி நிப்பாட்டிட்டாங்க. இங்கே உள்ள மக்களோட கோரிக்கையெல்லாம் என்னென்னா, இந்த கனிம வள கொள்ளையை தடுக்கணும். ஒவ்வொரு கோரிலையும் முந்நூறு அடிக்கு கீழே போகும்போது அந்த கோரிக்கு பக்கத்தில் விவசாயம் செய்யக்கூடிய விவசாய மக்களுக்கு நீர் மட்டம் கீழே போயிட்டு விவசாயம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்குது.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற தேர்தலை காரணமாக காட்டியாவது இந்த கனிம வள கொள்ளையை நிப்பாட்டுவாங்கன்னு பார்த்தா அது நிப்பாட்டுறதுக்கு வழி இல்லை. ஏன்னா மக்கள் ஐநூறுரூவா இல்லைன்னா ஆயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க தைரியம் தமிழக ஆளுங்கட்சிக்கும் இருக்குது, எதிர்கட்சிக்கும் இருக்குது. இவன் தற்சமயம் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சுது. அந்த சமயத்துலையாவது இந்த கனிம வள கொள்ளை கட்டுக்குள் வரும், லாரிகள் போவாது அப்படின்னு பார்த்தா அது எப்பவும் போல் தங்கு தடையின்றி தான் போச்சுது. வேட்பாளர்களாக இந்த கனிம வள கொள்ளையை பற்றி பேசுவாங்களான்னு பார்த்தா அவர்களும் பேசலை, மக்களும் பேசலை. மக்கள் இந்த கனிம வள கொள்ளையை பற்றி பேசாத வர வேற யாருக்கும் இல்லை. தென் மாவட்டத்தில் வாழ்கிற மக்களுக்கு தான் பெரிய பிரச்சனை. வருகின்ற தலைமுறை தான் பெரிய அளவில் பாதிக்கப்படும். ஏன்னா ஒவ்வொரு கோரியும் முந்நூறு அடிக்கு நானூறு அடிக்கு கீழே போகும்போது அந்த பக்கத்தில் உள்ள கிராமங்கள் நீர் மட்டம் கீழே போகும். நீர் மட்டம் கீழே போகும்போது தண்ணி வேணும்னு ஒவ்வொருத்தரும் போர்வெல், அதாவது எழுநூறு அடி எண்ணூறு அடி போர் போடுறாங்க. போர் போடும்போது கீழே உள்ள அடியில் உள்ள நீர்மட்டம் எல்லாம் முழுமையாக பாதிக்கப்படும். நீர்மட்டம் பாதிக்கப்படும் போது அதிகமான அளவு போர்வெல் போட்டு நீர்மட்டம் பாதிக்கப்படும் பொழுது நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய அபாயமும் இருக்குன்னு சொல்லலாம். அதனால் வருங்கால சந்ததி பாதிக்காமல் இருக்க இந்த கனிம வள கொள்ளையை தடுக்கணும்னா தமிழக அரசியல் கட்சியை நம்பி முடியாதுன்னு நினைக்கிறேன். மக்களாகிய எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் தடுக்க முடியும். ஆக மொத்தம் கேரளா தனது மாநில மக்கள் நல்லா இருக்கணும்னு இயற்கை வளங்களை பாதுகாக்கு, அந்த மாநில மக்களுக்கு நல்ல குடிநீரை கொடுக்கணும், விவசாயம் செழிக்கணும்னு அணை கட்டி பாதுகாக்கு ஒரு சிறந்த அரசாங்கமாக இருக்குது. ஆனால் தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா இந்த மக்களுக்கு நல்ல முறையில் டாஸ் டாஸ்மார்க் ஓப்பன் பண்ணணும், நல்லா சரக்கு கொடுக்கணும், மக்கள் எப்பவும் போதையிலே இருக்கணும் அப்படின்னு நினைக்கா என்னன்னு தெரியலை. கேரளாவை பொறுத்தவரை ஒரு ச சின்ன சாதாரணமாக ஒரு போர்வெல் போடணுனாலும் அந்த மாநில அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கி தான் போர்வெல் போட வேண்டியிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எந்த அனுமதியும் கிடையாது. எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் போர்வெல் போடலாம். நீ எழுநூறு அடினாலும் போடலாம், எண்ணூறு அடினாலும் போடலாம், ஆயிரம் அடினாலும் போடலாம். பக்கத்தில் இருக்க கேரளாவில் இவ்வளோ ஒரு கட்டுப்பாடோட இயற்கை வளங்களை பாதுகாக்காங்க. ஆனால் தமிழகத்தில் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இந்த கனிம வளத்தை நம்ம மக்களுக்கு தேவையான அளவு பயன்படுத்தலாம். ஆனால் இங்கே இருந்து முழுசாக அறுத்து அந்த கனிம வளத்தை கொண்டு போய் பக்கத்து மாநிலத்துக்கு தாரை வார்ப்பது மிகப்பெரிய கொடுஞ்செயல். இதை யாராவது கண்டிப்பாங்கன்னா கண்டிக்க நாதியற்ற மக்களாக அந்த தென்காசி மக்கள் போயிட்டாங்க. சரி, இனி வரக்கூடிய சந்ததியாவது இந்த கனிம வள கொள்ளையை தடுத்து நம்ம இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.